ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் தங்கம் சேரணும் அப்படின்னா ஒரு எளிமையான பரிகாரங்க. ஆனால் ரொம்ப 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 ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரம் இது. வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க அடிக்கடிக்கு செய்கிற பரிகாரமாங்க அது. இதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் செஞ்ச எல்லா டைமுக்கும் கிடச்சிருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. அதுக்கான வழிமுறைகள் கிடச்சிருக்கு அப்படின்னாங்க. சில டைம்ஸ் அவங்க தங்கம் வாங்கினதாகவும் சொல்கிறாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. பொதுவாக வியாழக்கிழமை தான் இந்த பரிகாரம் பண்ணணும். வியாழக்கிழமை அப்படின்னா நம்ம வீடு மாப் போகிறது, பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணுறது, பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் செய்வோம். இப்போ நிறைய பேர் வந்து வியாழக்கிழமையில குபேர பூஜை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. முன்னாடி அதாவது வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் வந்து வியாழக்கிழமை அந்த அளவுக்குலாம் தெரியாதுங்க. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த 2 நாள் தான் அம்மா பூஜை பண்ணி பார்த்துருப்போம், பாட்டி பூஜை பண்ணி பார்த்துருப்போம். இப்போ வியாழக்கிழமைக்கு இவ்வளோ ஒரு பவர் இருக்குது அப்படின்றது இப்போ சமீப காலமாக தான் நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த 5 to 8 Kubera காலத்தில் குபேர வழிபாடு, குரு பகவான் வழிபாடு ரொம்ப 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 விசேஷமான பலனை தரக்கூடியதுங்க. அப்போல்லாம் வந்து நமக்கு ஜாதகம் சரியில்லை, உங்களுக்கு தோஷம் இருக்குது அப்படின்னா நவகிரகத்தை போய் சுத்த சொல்லுவாங்க. குரு பகவானுக்கு விளக்கு போடுங்க, சனி பகவானுக்கு விளக்கு போடுங்க, புத பகவானுக்கு விளக்கு போடுங்க அப்படின்னு ஓரலாக தான் சொல்லுவாங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்றது இப்போ இந்த யூடியூப்பை வந்து இந்த வலைதள பக்கங்கள்லாம் வந்து அதிகமானதுலேருந்து தாங்க இப்போ நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதில் வந்து நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ வீட்லேயே எளிமையாக குபேர பூஜை எல்லாருக்குமே தெரியும் தாங்க. குபேர விளக்கு நம்ம பூஜை அறையில் ஏற்றணும். அதே போல் நிலவாசலில் தீபம் ஏற்றணும். நிலவாசலில் தீபம் ஏற்றும் போது ரெண்டு பக்கமும் ஒரு தட்டில் பச்சரிசி, 5 ரூபாய் நாணயம், மண்ணகல் விளக்கு வச்சு நிலவாசலில் ஏற்றிட்டு, ஏன்னா நிலவாசல்ல இருந்து தான் தெய்வங்கள் வீட்டுக்கு வரணும்னு சொல்லுவாங்க. வீட்டில் பூஜை அறை எவ்வளோ சுத்தமாக இருக்குதோ அதே போல் நிலவாசலும் ரொம்ப சுத்தபத்தமாக வச்சுருக்கணுங்க. நம்ம வீடு கட்டும்போது கூட நிலவாசலுக்கு விசேஷமான பூஜை செய்கிறோம். எந்த நல்லதும் கெட்டதும் நம்ம நிலவாசல் வழியாக தான் வரணும், நிலவாசல் வழியாக தான் போகணும். அதாவது நம்ம உடம்புல எப்படி ஹார்ட் ரொம்ப முக்கியமோ அதே போல் நம்ம வீட்டுக்கு நிலவாசல் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது நிறைய பேருக்கு தெரியுங்க. ஒரு சிலர் வந்து நிலவாசலுக்கு எதிரவே செருப்பை வைக்கிறது, தொடப்பத்தை வைக்கிறது, கிழிஞ்சு போன மேட்டை வந்து நிலவாசலில் வைக்கிறது, நிலவாசல் தானே அங்கே எதுக்கு நல்ல மேட்டு போடுறது, அந்த மாதிரிலாம் யோசிக்காமல் நிலவாசலை சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க. இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து நிலவாசலை தீபம் ஏற்றிட்டு குபேர பகவானே, மகாலட்சுமி தாயாரும், நம்ம குலதெய்வத்தையும் நிலவாசலில் இருக்கிற அதிதேவதைகளையும் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் வந்து எல்லா தீபமும் ஏற்றிட்டு நம்மக்கிட்ட ஏதாவது பணம் காசு ஏதாவது இருந்ததுன்னா அதை வச்சு பூஜை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம பூஜை பண்ண பண்ண அது பல்மடங்கு பெருகும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. நான் வந்து சின்னதாக ஒரு இது வந்து ஐஸ்கிரீம் வந்த ஒரு பவுல் தான். அதை சுத்தமாக கழுவிட்டு எங்கிட்ட எப்போ நாணயங்கள்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு அதில் சேகரிச்சுக்கிட்டே வருவாங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க வந்து 5 ரூபாய் நாணயமே 108 இருக்கணும், 5 ரூபாய் நாணயமே 1 ரூபாய் நாணயம் இருக்கணும், சாரி 108 காயினுமே 1 ரூபாவாக இருக்கணும், 108 காயினுமே 10 ரூபாய் காயினாக இருக்கணும், அப்படியெல்லாம் கிடையாதுங்க. சின்னதாக ஒரு மண் கலையம் எடுத்துட்டு அதுக்குள்ளே ஃபுல்லாக காயின் இருக்கணும். அந்த சில்லறை சத்தம் வந்து குபேரருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம அர்ச்சனை பண்ணிக்கணும். ஓம் குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிக்கணும். அதுக்காக தான் 108 காயின் அப்படின்னு சொல்லிட்டு அது எதுவாக வேணா இருக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட 108 5 ரூபாய் காயினாவே இருந்தாலும் ரொம்ப நல்லது தாங்க. இருந்தால் நல்லது, இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாதுங்க. ஒரு சிலர் ஐயோ நம்மக்கிட்ட 108 5 ரூபாய் காயினே இல்லையே அப்படின்லாம் நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாங்க. மன திருப்தியாக செய்யணும். எதை செஞ்சாலுமே வந்து மன திருப்தியாக செய்யணும். ஒரு குறையோட செஞ்சோம் அப்படின்னா அது வந்து நமக்கு நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எப்பவும் போல் வியாழக்கிழமை குபேர பூஜை எப்படி எளிமையாக செஞ்சுக்கிறோமோ அதே போல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க இந்த பரிகாரத்தை செய்யணும். தங்கம் அப்படின்றது பெண்களால் மட்டும் இல்லைங்க, எல்லாராலையுமே விரும்பப்படுகிற ஒரு உலோகம்னா அது தங்கம் தாங்க. அது வந்து ஒரு அழகுக்காக மட்டும் இல்லைங்க, ஒரு முதலீடு, ஒரு சொத்து, ஒரு பாரம்பரியத்தில் ஒன்றோடு ஒன்றாக கலந்துருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருளாக தாங்க பார்க்கப்படுது. இப்போது தங்கம் வாங்குறது அப்படின்றது நிலம் வாங்குறத விட பெரிய விஷயமாயிடுச்சு. ஒரு கிராம் தங்கம் வாங்கணும்னா கூட நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து ராக்கெட் வேகத்தில் தங்க விலை ஏறிக்கிட்டே போகுது. ஒரு கல்யாணம் வச்சுருக்கிறோம், ஒரு காது குத்து வச்சுருக்கிறோன்னா கம்பல்சரி தங்கம் வாங்கியே தான் ஆகணும், வேற வழியே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு எவ்வளோ விலை ஏறினாலுமே தங்கம் வாங்குறதுக்கான ஆசை நம்மளுக்கு குறையவே குறையாது அப்படின்னு தான் சொல்லலாம். நம்ம அழகுக்காக இல்லைனாலும் நம்ம அவசர தேவைக்காகவாவது தங்கம் வீட்டில் இருக்கணும். அப்படிப்பட்ட தங்கத்தை வீட்டில் அதிகரிப்பதற்கு யாருக்கும் தெரியாத ஒரு அற்புதமான குபேர பரிகாரங்க. இது யாருக்கும் தெரியாதுன்னு சொல்ல முடியாதுங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சாலுமே வெளியே சொல்ல மாட்டேன்றாங்க. அப்போ வெளியே சொல்லலைன்னா அது யாருக்குமே தெரியாது தானே. ஒரு சிலர் மட்டுமே அதை செஞ்சு நல்ல பலனை அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த விஷயத்தை தான் இன்னைக்கு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போறேங்க. குபேர பகவான் வந்து நவ நிதிகளுக்கும் அதிபதியாக இருக்கிறார். நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். மகாலட்சுமி தேவி குபேரனுக்கு கொடுத்த பொறுப்புகளை அவர் என்றைக்குமே சரியாக தாங்க செஞ்சுட்டு வராரு. குபேரன் வந்து மகாலட்சுமியை வழிபட்டு செல்வந்தராக எப்போதுமே அவர்கிட்ட நிறைய தங்கங்களே வச்சுட்டு இருக்கிறார். எல்லாருக்குமே தங்கத்தை போட்டு பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது இல்லைங்க. கைக்கு எட்டிய தங்கத்தை கூட சிலரால நீண்ட காலம் அவங்களோடய வச்சுக்க முடியாம, அவங்க போட்டு அழகு பார்க்க முடியாம போயிடுது. நிறைய பேர் வந்து அடகு கடையில வச்சிடுறாங்க, நிறைய பேர் வந்து அதை வித்துடுறாங்க, அவசர தேவைக்கு வித்துடுறாங்க. இந்த மாதிரி தங்கம் இருந்துமே போட்டுக்க முடியாத சூழ்நிலை ஒரு சிலருக்கு இருக்கும். தங்க நகைகளை அணிவதற்கு பெண்களுக்கு ஒரு கொடுப்பனை வேணுங்க.
இந்த கொடுப்பனை கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரமாக தான் இந்த பரிகாரம் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாங்க. முதல்ல ஒரு வெள்ளி கிண்ணம் வேணும். முதல்ல நான் இதுக்கு ப்ராப்பராக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் அது இல்லைன்னா நம்ம ஆல்டர்னேட்டிவாக என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேங்க. ஒரு வெள்ளி கிண்ணம், ஒரு எலுமிச்சம்பழம், அதோட ஒரு கொத்து வேப்பலை, 7 வெள்ளை பூக்கள், அதுக்கப்புறமா வந்து நம்மக்கிட்ட தங்க நாணயமோ வெள்ளி நாணயமோ 1 ரூபா நாணயம், இதுதாங்க ப்ராப்பராக இதுக்கு தேவையான விஷயங்கள். ஒரு வெள்ளி கிணத்துல எலுமிச்சம்பழத்தை ஒன்று வைங்க, அதோட ஒரு கொத்து வேப்பிலையை வைக்கணுங்க. 7 வெள்ளை பூக்களை வைக்கணும். 7 வெள்ளை பூக்கள் அப்படின்னா என்ன பூக்கள் இருந்தாலும் வைக்கலாம். ஆனால் மல்லிப்பூ கிடைச்சா ரொம்ப ரொம்ப விசேஷங்க. மல்லிப்பூக்கு அதோட எந்த பொருள் சேருதோ அதை வசியம் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்க. மல்லிப்பூ கிடைக்கும் போது கண்டிப்பாக அதை நம்ம பயன்படுத்திக்கணுங்க. இப்போ சீசன் தான், கண்டிப்பாக கிடைக்கும் இல்லைங்களா? மல்லிப்பூ பயன்படுத்திக்கலாம். மல்லிப்பூ தான் இருக்கணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாதுங்க. 7 வெள்ளை நிற பூக்கள், அதோட 1 ரூபா நாணயம், கண்டிப்பாக எல்லார் வீட்லையும் இருக்கும் 1 ரூபா நாணயம், ஒரு தங்க பொருள், ஒரு வெள்ளி பொருள். நம்ம கிட்டே இருக்கிற ஏதாவது வெள்ளி கொலுசு முத்து நம்ம உதிர்ந்து போய் வச்சிருப்போம் பார்த்தீங்களா, அந்த முத்து கூட போட்டுக்கலாம். அதே போல் தங்கம் அப்படின்னு எடுத்துட்டா ஒரு மூக்குத்தி, குட்டி சைஸ் மூக்குத்தி இருந்தால் கூட அதை கூட இதை வச்சுக்கலாங்க. இது எல்லாமே அந்த வெள்ளி பாத்திரத்தில் வச்சுட்டு பூஜை அறையில் வச்சுட்டு, இப்போ குபேர பூஜை செய்கிறோம் இல்லைங்களா, அந்த பூஜையில் வச்சுட்டு குபேரரையும் மகாலட்சுமி தாயாரையும் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்ற மந்திரத்தை 108 தரம் சொல்லணும். ஸ்ரீம் அப்படின்றது மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரம். உங்களுக்கு அது சொல்ல தெரிலனா கூட ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி அப்படின்னு ஒரு 108 தரம் சொல்லணுங்க. குறைந்தபட்சம் 108 தரமாவது சொல்லணும், அதிகபட்சம் எத்தனை தரமாவது சொல்லலாங்க. அதாவது ஒரு மந்திரத்தை 108 முறை சொல்றதுனால அதோட அதிர்வலைகள் மூலம் நம்மளுடைய மனமானது ஒருமுகப்படுங்க. தெய்வீக சக்தியை ஈர்க்கக்கூடிய தன்மையும் அந்த அதிர்வலைக்கு உண்டு. அதனால தான் 108 தரம் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 10 தரம் சொல்லும் போதே மனசு கொஞ்சம் அலைப்பாயும். நீங்கள் ஒரு 50 தரத்துக்கு மேலே அந்த மந்திரத்தை சொல்ல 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 அந்த இடத்துல கண்டிப்பாக நம்மளுடைய மனசு ஒரு நிலைப்படுங்க. நீங்கள் வந்து இனிமேல் மந்திரம் சொல்லும்போது அதை ஞாபகம் வச்சு பாருங்க. ஒரு 10 வரைக்கும் ஒரு 20 வரைக்கும் சொல்லும் போது கூட மனசு எங்கெங்கேயோ அலைப்பாஞ்சிட்டு இருக்கும். ஒரு 50 60க்கு மேலே அந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நம்மளுடைய எண்ண அலைகள் ஃபுல்லாகவே அந்த பூஜையில தான் இருக்குங்க. இதை வந்து நான் கண்கூடாக உணர்ந்த விஷயம்தான். அதை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வீட்டில் வடகிழக்கு மூலையில் குபேரனை வச்சுருப்போம் பார்த்தீங்களா, குபேர ஃபோட்டோவோ குபேர சிலையோ வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இந்த பாத்திரத்தை கொண்டு போய் வச்சுனுங்க. தொடர்ந்து 7 வாரங்கள் இது போல் குபேர பரிகாரம் செய்யணுங்க. மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லி இந்த பரிகாரத்தை செஞ்ச பின்னாடி வடகிழக்கு மூலையில் கிண்ணத்தை கொண்டு போய் வச்சிடணுங்க. மறுவாரம் இந்த பரிகாரத்தை செய்யும் போது அந்த கிண்ணத்தில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழம், வேப்பிலை, பூக்கள் இது எல்லாத்தையுமே எடுத்து கால்படாத இடத்துலையோ இல்லை செடிகள்லையோ இல்லை தொட்டிலையோ போட்டுட்டு அதுக்கப்புறம் புதுசாக செய்யணுங்க. 7 வாரம் இதே போல் செய்ய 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 நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு நல்ல மாற்றங்கள் உங்கள் வீட்டில் தெரிய ஆரம்பிக்குங்க. தங்க நகைகள் அதிகம் சேர்வதற்குரிய அருளை மகாலட்சுமி தாயாரும் குபேரரும் நமக்கு அருள்வாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. உடனே 7 வாரம் செஞ்சிட்ட உடனே நான் வந்து 100 சவரம் எடுத்துருவேனா அப்படின்லாம் கேட்கக்கூடாதுங்க. 1 கிராம் எடுத்தால் கூட அது சந்தோஷம் தானே இப்போ விற்கிற விலையில. ஸோ நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ப்ராப்பரான வழிமுறை. இதுக்கு ஆல்டர்னேட்டிவ், என்கிட்ட தங்கம் இல்லை வெள்ளி இல்லை அப்படின்றவங்க என்ன பண்ணலாம், 1 ரூபாய் நாணயம் கூட போட்டுக்கலாம். வெள்ளி கிண்ணம் மஸ்ட்டுங்க. வெள்ளி கிண்ணம் கிடைக்காத பட்சத்தில் நம்ம கண்ணாடி பவுல் எடுத்துக்கலாங்க. நான் வந்து கண்ணாடி பவுல் வச்சு தான் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறேன். எங்கிட்டயும் வெள்ளி கிண்ணம் கிடையாது. எலுமிச்சம்பழம் கிடைக்கும், நமக்கு வேப்பிலை கிடைக்கும், 1 ரூபாய் நாணயம் எல்லார்கிட்டையும் இருக்கும். அதில் கண்டிப்பாக தங்கம் போடுறீங்களோ இல்லையோ, வெள்ளி வந்து ஒரு அதாவது வந்து அந்த கொலுசு முத்து இருந்தால் போடலாம், மோதிரம் இருந்தால் போடலாம், இல்லை வெள்ளியில் என்ன பொருட்கள் வச்சுருக்கிறீங்களோ அது கண்டிப்பாக வெள்ளியில் போடணுங்க. வெள்ளி அப்படின்றது சுக்கிர அம்சம் கொண்டது. வெள்ளி வந்து ஒரு அதிர்ஷ்டத்துக்குரியதாக சொல்லப்படுதுங்க. வெள்ளி பொருட்கள் அதிகம் இருக்கிற வீடுகளில் தான் தங்கமும் அதிகமாக சேரும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. ஸோ வெள்ளியில் ஏதாவது ஒரு பொருளாவது போடணும், ஒரு குண்டுமணியாவது வெள்ளி அதில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தங்கம் இருந்தால் ரொம்ப நல்லது, தங்கம் இல்லைனாலும் பரவாயில்லைங்க. இதை ரெடி பண்ணிக்கணும். இது எப்போ செய்யலாம் அப்படின்னா, இப்போ அமாவாசை முடிஞ்சு வர வியாழக்கிழமைங்க வளர்பிறையாகவே நமக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. அன்னைக்கு ஆரம்பித்து அதுலேருந்து தொடர்ந்து 7 வாரங்கள் செஞ்சுதான் பார்க்கலாமே. வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு நம்ம பெருசாக இது கூட செலவு பண்ண போகிறது, ஒரு லெமன் தான் வாங்க போகிறோம். மற்றபடி வேப்பிலெல்லாம் நமக்கு கிடைக்கும். 1 ரூபாய் நாணயம் இருக்கிற பொருளை வச்சு தான் செய்ய போகிறோங்க. நம்பிக்கையோட செய்யலாம். இதை வந்து அவங்க செஞ்சு நல்ல பலனை அடைஞ்சு தான் அதை வந்து என்னோட ஷேர் பண்ணிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட உடனே ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. யாராவது ஒருத்தர் செஞ்சு பலன் அடைஞ்சாலுமே அதனுடைய புண்ணியம் எனக்கும் கிடைக்கும், சொன்னால் அவங்களுக்கும் கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட செய்வோம். நம்பிக்கை இல்லாதவங்க செய்யாதீங்க. இதை வந்து கட்டாயமாக செஞ்சே ஆகணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாதுங்க. ஒரு சிலர் இதில் கட்டாயம் செஞ்சே ஆகணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து ஆப்போசிட்டாக வீடியோ போடுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இது செஞ்சுட்டா தங்கம் வந்துருமா, தங்கம் விற்கிற விலைக்கு இது செஞ்சு வச்சுட்டா தங்கம் வந்துருமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்குறாங்க. எல்லாத்துக்குமே ஒரு வழிமுறைகள் இருக்குங்க. நம்ம பெரியவங்க ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னா அதில் ஒரு பலன் இல்லாமல சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதை செஞ்சு பலன் அடைஞ்சவங்களும் இருக்க தானே செய்கிறாங்க. ஒரு சிலருக்கு நடக்கலை அப்படின்னா அது சுத்தமாக பொய் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். அப்படியெல்லாம் நம்மளால சொல்ல முடியாதுங்க. ஒரு சிலருக்கு உடனே நடக்கும், ஒரு சிலருக்கு காலதாமதமாகும். அதுக்கு காரணம் நம்மளுடைய கர்மா தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்னா ஒரு சில பரிகாரங்களை கேட்ட உடனே செய்யணும்னு நமக்கு தோணுங்க. நிறைய பரிகாரங்கள் பார்க்குறோம், நிறைய பரிகாரங்கள் செய்கிறத நம்ம பார்த்துருக்குறோம், சொல்கிறதை கேள்விப்பட்டிருக்கோம். எல்லாத்தையுமே நமக்கு செய்யணும்னு தோணுமா? சில பரிகாரங்கள் மட்டும் டக்குன்னு இது செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நம்மளுடைய மனசு நமக்கு சொல்லும். அந்த மாதிரியான பரிகாரம் தான் இது. அதை அவங்க சொன்ன உடனே உடனே எனக்கு செய்யணும்னு தோணுச்சுங்க. அதுதான் இன்னைக்கு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க செய்யுங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.